நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த முடக்கு ராசி, அவய முடக்கு, பொருளாதார முடக்கு, இந்த வாழ்க்கை முடக்கு, இது பத்தி ஐயா கேட்டிருக்காங்க. அதாவது முடக்கு அப்படின்னு சொல்றது முடக்கு அப்படின்னு சொல்றது ஒரு ஜோதிட கணிதம். சூரியன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க முதல்ல பார்க்கணும். அதுல இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எத்தனையாவது நட்சத்திரமாக வருகிறது என்று எண்ணி பார்க்க வேண்டும். பூராட நட்சத்திரத்திலிருந்து தொடங்கணும். இப்போ சூரியன் வந்து ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்றேன்னா, சூரியன் மீன ராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார். பங்குனி மாசம் பிறந்திருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு எண்ணணும். உத்திரட்டாதியிலிருந்து எண்ணிங்கன்னா உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாக, அனுஷம், கேட்ட, மூலம். இருபத்தி ஓராவது நட்சத்திரமாக வருகிறது. இருபத்தி ஓராவது நட்சத்திரமா மூல நட்சத்திரம். நீங்க பூராட நட்சத்திரத்துல இருந்து கவுண்ட் பண்ணணும். பூராட, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், மகம், அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் இதுக்கு முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு நீங்க கவுண்ட் பண்ணலாம். இதுக்கு ஒரு அட்டவணையே இருக்கு. இதுக்கு நீங்க கவுண்ட் பண்ணக்கூட தேவையில்லை. ஒரு அட்டவணை. உத்திரட்டாதிக்கு அஸ்தம் முடக்கு, ரேவதிக்கு உத்திரம், பூரட்டாதிக்கு சித்திரை, சதயத்துக்கு சுவாதி, சுவாதிக்கு சதயம், அது ரிவர்ஸ். விசாகத்துக்கு அவிட்டம், அவிட்டத்துக்கு விசாகம், திருவோணத்துக்கு அனுசம், அனுசத்துக்கு திருவோணம். அனுச நட்சத்திரம் வந்தால் திருவோணம் முடக்கு, திருவோணத்துக்கு அனுசம் முடக்கு, கேட்டைக்கு உத்திராடம், உத்திராடத்துக்கு கேட்டை, மூலத்துக்கு பூராடம், பூராட நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம், சுவாதிக்கு சதயம், அது முதலே சொல்லிட்டேன். சித்திரைக்கு பூரட்டாதி, அஸ்தத்துக்கு உத்திரட்டாதி, அது உத்திரட்டாதிக்கு அஸ்தம். இப்படி ரிவர்ஸ்ல போட்டுக்கலாம். உத்திரத்துக்கு ரேவதி, ரேவதிக்கு உத்திரம், பூரத்துக்கு அஸ்வினி, அஸ்வினிக்கு பூரம், பரணிக்கு மகம், மகத்துக்கு பரணி, கிருத்திகைக்கு ஆயில்யம், ஆயில்யத்துக்கு கிருத்திகை, கிருத்திகை கார்த்திகை சொல்லலாம். ரோகிணி பூசம், பூசத்துக்கு ரோகிணி, மிருகசீரிசத்துக்கு புனர்பூசம், புனர்பூசத்துக்கு மிருகசீரிசம், திருவாதிரைக்கு திருவாதிரையே முடக்கு. இந்த மாதிரி இது முடக்கு நட்சத்திரம் ஒரு அட்டவணை. இதுல வந்து முடக்கு நட்சத்திரம் சூரியன் நட்சத்திரமாக வந்தால் தந்தைகிட்ட டெய்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணணும். சந்திரன் நட்சத்திரம் முடக்காக வந்தால், சந்திரன்னா அஸ்தம், ரோகிணி, மிருகசீரி, திருவோணம், தயிர் சாதம் தானமாக கொடுக்கணும். குரு நட்சத்திரம் அப்படிங்கிற புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி உங்களுக்கு முடக்காக வந்தால் தங்கம் தானமாக கொடுக்கலாம் குருவுக்கு, இல்லை பிராமணருக்கு, இல்லாட்ட லட்டு தானமாக கொடுக்கலாம். ராகு முடக்காக வந்தால் ராகு நட்சத்திரங்கான சுவாதி சதயம் திருவாதிரை உளுந்து சாதம் தானமாக கொடுக்கணும். உளுந்து சோறு, உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி கொடுக்கலாம். ராகுவின் ஆதிக்கம் குறையும். புதன் முடக்காக வந்தால், புதன்னா கேட்ட ஆயில்யம் ரேவதி அஞ்சு பச்சை மிளகாய் நறுக்கி பொடியா போட்டுறணும், அன்னைக்கு நல்லது நடக்கும். சுக்கிரன் முடக்காக வந்தால் மல்லிகைப்பூ வாங்கி அம்மன் கோயிலில் கொடுக்கலாம். கேது முடக்காக வந்தால் தினம் ஒரு இருட்டறையில ஒரு மணி நேரம் அமரவும். வீட்டில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே பைத்தியம் மாதிரி எது ஃபோனுக்குன்னு பார்க்காம உட்காந்துருக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தோஷம் நீங்கும். தினமும் அப்படி பண்ணால் சிறப்பு. சனி முடக்காக வந்தால் துப்புரவு தொழிலாளருக்கு அந்த சனி அப்படிங்கிற அனுசம் பூசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே துப்புரவு தொழிலாளருக்கு காசு கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து வணங்கினால் முடக்கு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த முடக்குக்கு பரிகார தலங்கள் அப்படின்னா இப்போ ஆறாவது எட்டாவது பன்னெண்டாவது ராசி அப்படின்னு இருக்கும்போது பன்னெண்டாவது ராசினா வெளிநாடு போறதுக்கு முடக்கு. ஏழாவது ராசி ஏழாவது ராசினா திருமண தடை அப்படிங்கிறோம். இதுல ராகு கேதெல்லாம் இருந்தா நாகராஜா கோயில் நாகர்கோவில் போகலாம், குக்கே சுப்பிரமணிய ஸ்தலம், தென்திருப்பேரை பெருமாளை கும்பிடலாம், அரவக்குறிச்சியில் உள்ள சிவனை கும்பிடலாம், பாரியூர் அம்மன் கொண்டத்து காளியம்மன் பாரியூர்ல இருக்குது கோபி கிட்ட, ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை வணங்கலாம். கேது முடக்காக இருக்கும்போது ராஜபதி தூமகேது விநாயகர் திருச்செந்தூர் ஏரல் ரோட்ல, திருநீர்மலை தூமகேது விநாயகர், தொண்டி ராம்நாட்டில் ஒரு உப்பூர் விநாயகர், திருமுருகன் பூண்டியில் உள்ள கேது ஸ்தலம் இருக்கும் திருமுருகன் பூண்டியில், காளஹஸ்தி பாதாள விநாயகர், பெருமாநல்லூர்ல உள்ள கொண்டத்து காளியம்மன், மண்டைக்காடு பகவதி கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மேச விருச்சிக ராசியில் இருக்கும்போது சிறுகுடி மங்களேஸ்வரர், திருப்பாம்புரம் திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் தான் மேச விருட்சத்துக்கு ஐந்து, சேவலூர் பூமிநாத சாமி கோயில் புதுக்கோட்டை, மயில சுப்பிரமணி சுப்பிரமணியரை வணங்கலாம். ரிஷபம் துலாம் வரும்போது ஸ்ரீரங்கம் பெருமாள், திருத்தணி முருகன், திருச்சி மணச்சநல்லூர் பூமிநாத சாமி. நாலாம் பாதத்தில் இருந்தால் பூமிநாத சாமியை கும்பிடணும். நாகப்பட்டினம் சி சீயாத்தமங்கை இருமலர் கண்ணி, திருவேற்காடு வேதபுரீஸ்வரர். மிதுனம் கன்னி இருக்கும்போது காஞ்சிபுரம் திருக்காளிமேடு காரை திருநகர் சத்தியவரதேஸ்வரர், பழமுதிர்ச்சோலை முருகன், சவுந்தரராஜ பெருமாள் நாகப்பட்டினம், ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் திருச்சி உத்தமர் கோயில்.
ராமேஸ்வரம் ராமநாத கடகராசியில் இருந்தால் ஓசூர் சந்திரசூடேஸ்வரர், திருமலை குமாரசாமி பைம்பொழில், பவானி சங்கமேஸ்வரர், ராமேஸ்வரம் ராமநாதசாமி, திருப்பட்டூர் பிரம்மா. இந்த அஞ்சு கோயிலும் போயிட்டா பிரச்சனை இல்லை. இல்லை அந்தந்த பாவத்துக்குள்ள கோயில் வேணும்னா நீங்கள் கேட்டீங்கன்னா நெட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னா நாங்கள் தரோம். சிம்ம ராசிக்கு கொடுமுடி மகுடேஸ்வரர், திருவிடைக்கிளை திருக்கடையூர் திருவிடைக்கிளை கோயில், திருவேங்கடம் சோழவந்தான்ல மதுரையில் திருவேடகம், பாண்டி இருகரை ஈஸ்வரன், திருக்கஞ்சி காசி விஸ்வநாதர் பாண்டிச்சேரி, ஒத்தக்கடை யானைமலை நரசிம்மர், திருத்துறையூர் பண்ருட்டி. தனுசு மீனம் திதிசு இந்த முடக்கா வரும்போது ததி தனுசு மீனம் முடக்கா வரும்போது திருத்துறையூர் பண்ருட்டி திஷ்ட குருநாதர், சுவாமிமலை முருகன், சிறுவாபுரி பாலமுருகன், திருக்கருகாவூர் கற்பக ரச்சாம்பிகை, கோடியக்கரை அமிர்தகடேஸ்வரர். மகர கும்பம் வரும்போது திருவாதவூர் சிவன் கோயில், திருப்பரங்குன்றம் முருகன், வயலூர் முருகன், ஆதி கும்பேஸ்வரர் கும்பகோணம், திருப்புல்லானி தாமோதர பெருமாள். இப்படி நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். தீரும்னு சொல்ல முடியாது, குறையும். தடைகள் நீங்கிறதுக்காக நம்ம அந்த கோயில்களை கோயில்களை போய் வணங்குவது சிறப்பை தரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து அனுசமா இருக்குது, அனுசமா இருக்குது, ஆனால் அது லக்கணத்திலிருந்து ஏழாவதாக இருக்கிறது அப்படின்னா அனுசமா இருக்கு, லக்கணத்திலிருந்து ஏழாவதா இருக்கு. அப்ப விருச்சிக ராசி, விருச்சிக ராசி ஏழாவது அப்படின்னு சொல்லும்போது அது ஏழு. திருப்பரங்குன்றம் முருகன் வந்து பரிகாரம், திருப்பரங்குன்றம் முருகன் பரிகாரம். இதே நட்சத்திரத்துக்கு பன்னெண்டாக வரும் பொழுது, நட்சத்திரத்துக்கு பன்னெண்டு அப்படின்னு சொல்லும்போது பன்னெண்டாவது ராசி மயிலம் சுப்பிரமணிய சாமி கோயில். அங்கே போய் துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வரணும். அந்த கோயிலில் போய் துப்புரவு பணியாளர் கொடுக்கணும். இதே சுக்கிரன் நட்சத்திரம் வருது, அது பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு மல்லிகைப்பூ தான் அந்த கோயிலுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி சொல்கிறோம். ரிஷபந்துலாவுக்கு திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் பன்னெண்டாம் பாவத்துக்கு. இப்படி முடக்கு பண்றது வந்து அபயத்தை முடக்குவது. அபயம்னா லக்கணத்தில் இருந்தால், முடக்கு ராசி லக்கணத்திலே இருந்தால் அவருக்கு கண்ணாடி போட வேண்டும், கண் தெரியாது, சில தலையிலே பிரச்சனைகள் இருக்கும். இதே ஆறு எட்டா இருக்கும்போது பொருளாதாரத்திலே முடக்கும். பனிரெண்டாம் பாவம் எட்டு ஆறு எட்டு இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் அபயத்தில் முடக்கு வரும். அப்போ அந்த சரியான கோயில்களை வணங்கி வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாக இருக்கும். ஒரு ஒன்பதாம் பாவத்திலே முடக்கு இருந்தால் தந்தைக்கு கண்டம். அது மிதுனம் கன்னியாக அந்த ஒன்பதாம் பாவம் இருக்கும்போது அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரரை கும்பிடலாம். திருச்சி தாய் தனுசு ராசி மீனராசியா இருந்தால் தாயுமானவர் சாமி திருச்சியில கும்பிடலாம். கேது இருந்தா ஈச்சனாரி விநாயகரை கும்பிடணும். ராகு இருந்தா ராஜகாளியம்மன் திண்டுக்கல்ல தெத்துப்பட்டி ராஜகாளியம்மனை கும்பிட கும்பிடலாம். இதே எட்டாம் பாவத்திலே முடக்கு ராசி மேசம் விருச்சிகமா இருந்தா திருக்கடையூர் அபிராமி, ரிஷபம் துலாமாக இருந்தால் நல்லாத்தூர் சொர்ணபுரீஸ்வரர் திரிபுர சுந்தரி, மிதுனம் கன்னியாக இருந்தால் அமிர்தகடேஸ்வரர் மேலக்கடம்பூர். இந்த மேலக்கடம்பூர் கடம்பவனம் அப்படின்னு சொல்றது, அது வந்து மிதுன கன்னியா இருந்தாலும் அது வந்து சதய நட்சத்திரத்துக்கான கோயில். கடகமாக அமைந்தால் திங்களூர் கைலாசநாதர், சிம்மமாக இருந்தால் பருதியப்பர், தனுசு மீனமாக இருந்தால் ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மன், மகரம் கும்பேஸ்வரம் இருந்தால் யமனேஸ்வரம் பரமக்குடி, ராகு இருந்தால் தே சேஷ்டமூல சேஷ்டபுரீஸ்வரர் பேரளத்துக்கிட்ட, கேது இருந்தால் திருநெல்வேலி சித்திரக்கேது விநாயகர், தொண்டர்நயினார் திருக்கோயிலும்பாங்க. இப்போ ஆறாம் பாவமாக இருக்கும்போது மேசம் விருச்சிகமாக இருக்கும்போது கும்பகோணம் மகாமக குலோயிலே வீரபத்திரர், ரிஷபம் துலாமாக இருக்கும்போது கோவை உக்கட நரசிம்மர், மிதுனம் கன்னியாக இருக்கும்போது அகோரமூர்த்தி திருவெண்காடு, கடகமாக இருக்கும்போது ராமேஸ்வரம் ராமநாதசாமி, சிம்மமாக இருக்கும்போது ஒட்டப்பிடாரம் உலகம்பேஸ்வரர், தனுசு மீனமாக இருந்தால் திருக்கானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர், மகரம் கும்பமாக இருந்தால் கள்ளழகர் அழகர் கோயில் மதுரை, ராகு இருந்தால் திருவக்கரை வக்கரகாளி, கேது இருந்தால் பிள்ளையார்பட்டி விநாயகர். இதை கும்பிட்டு வந்து வந்தால் அவங்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் முடக்கு தோஷங்கள் கொஞ்சம் மூவான ஆகும் அப்படின்னு சொல்றத சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.